பொதுவா வந்து இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் ஆரோக்கிய கேடுகள் வராது. தனுசு ராசிக்காரர்கள் வந்து தன் உடலை வந்து ரொம்ப இதாகவே வச்சிருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுக்கு அறிவுரை கூறும் தன்மையில், மற்றவர்களுக்கு வந்து அ ஒரு நல்ல ஒரு லெசனிங்காக இருக்கிற இந்த ராசிக்காரங்க இந்த மாதிரி உ- தன்னை வந்து புதுசாக படைத்தல், அவ- அவங்கள கிரியேட் பண்றது. ஒரு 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 ரூல்ஸ் நம்ம இப்படியே தான் போய்கிட்டு இருப்போம்னா, அவங்க அந்த ரூல்ஸை வந்து மயில் வந்து பொதுவா கீழ் நோக்கி அங்குள்ள விஷத்துடைய தன்மையெல்லாம் எடுத்துக்கொள்ளும். எடுத்துட்டு அது வந்து தன் ரெக்கையில் வந்து ப்ளூ துத்தநாக கலரை வந்து பரப்பிக்கும். அந்த தன்மையை அதே மாதிரி பூமியில் வந்து உங்களுடைய நெற்றி ஒளி, அந்த அந்த கேண்டில் உள்ள ஒளி, அப்புறம் உங்க குருவுடைய நெற்றி ஒளி, இதை மூணும் ஒரே நேர்கோட்டுக்குள் நிற்பது போல் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அது ரொம்ப அப்சர்வைஸ்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக astrologer jayanthi ravi அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கம்மா.
மேம், இன்றைய நிகழ்ச்சியில வந்து தனுசு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் என்ன, அந்த கோயிலை வழிபடும் போது அவங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னா என்ன மாதிரி கோவில்கள் எல்லாம் இருக்கு? நம்ம தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில தனுசு ராசிக்காரர்களுக்கான பஞ்சபூத தத்துவம் என்ன மேம்?
தனுசு ராசிக்காரர்களுடைய பஞ்சபூத தத்துவம்ங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து நெருப்பு தத்துவத்தை குறிப்பதாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா, இந்த கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க தெரியுமா? எந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ற இடத்துல இவங்க போனாங்கன்னா அது அவங்களுக்கு நல்லா வைப்ரேட் ஆகும். அ அங் அங்க வளர்க்குற ஹோம குண்டம், அந்த அதில் உள்ள சாம்பல் அதெல்லாம் அவங்க எடுத்துட்டு வருவது அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால கும்பாபிஷேகம் நட இவங்க வந்து நிறைய கும்பாபிஷேகம் சார்ந்த கோயில்கள் நிறைய இவங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது ஃபுல்லாகவே நெருப்புத்தன்மை உடையதாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்களை பொதுவாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சபூதங்களில் பஞ்சபூதங்களும் உள்ளடக்கிய ஒரு கோயில்னா தஞ்சாவூர் பெரிய பெரிய கோயில் தான். அந்த கோயிலுக்கு போவதும் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க வந்து கும்ப இந்த ஹோமம் வளர்க்குற எல்லா இடத்துலையும் போயிட்டு அதில் நெய் வாங்கி கொடுப்பது இவங்களுக்கு அந்த பஞ்சபூதத்தில் நெருப்பு தத்துவத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் ஆரோக்கிய கேடுகள் வராது. தனுசு ராசிக்காரர்கள் வந்து தன் உடலை வந்து ரொம்ப இதாகவே வச்சிருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு அறிவுரை கூறும் தன்மையில், மற்றவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லெசனிங்காக இருக்கிற, லெசன்னா என்னன்னா இப்படி சொல்லி கொடுக்கும் தன்மை, ஒரு ஆசிரியர் தன்மை உடையவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது. டீச்சர்னா டைரக்ட் டீச்சரா இல்லாட்டா கூட ஒரு முக்கிய பங்கு வகிப்பவங்க, ஒவ்வொரு வாழ்க்கையிலும் முக்கிய பங்கு வகிப்பவர்களாக எடுத்துக்கலாம்.
அவங்கள ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துப்பாங்க. ஆ.
அதாவது இப்ப வக்கீலா இருப்பாங்க, வக்கீல் வந்து ஒவ்வொரு அட்வைஸா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு ஜோதிடர் இருப்பாங்க, அவங்க ஒரு முக்கிய, அப்ப ஒரு ஒரு டாக்டரா இருப்பாங்க. இவங்கெல்லாம் ஒரு அட்வைசராக ஒவ்வொரு லைஃப்லயும் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு முக்கிய பங்கு தராரா இருப்பாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி இவங்க டீச்சிங் லைன் ஒரு தடவையாச்சும் இவங்க பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க இந்த மாதிரி தன்னை வந்து புதுசாக படைத்தல், அவங்கள கிரியேட் பண்றது, ஒரு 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 ரூல்ஸ் நம்ம இப்படியே தான் போய்கிட்டு இருப்போம்னா அவங்க அந்த ரூல்ஸை வந்து இதுதான் ரூல்ஸ் இல்லை, இதை இப்படியும் போகலாம்னு சொல்லிட்டு ரூல்ஸை மாற்றி அதை கரெக்டான ஷார்ப்பான அந்த பாயிண்டை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரியேட்டிவிட்டி மைண்ட் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க எடுத்துக்கலாம். அதனால இவங்க கிரியேட்டிவிட்டியான ஒரு சிந்தனையாளர்களாகவும் இருப்பார்கள். அந்த ஷார்ப்பாக அந்த இடத்த தொடாமல் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. இவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து இவங்க அப்படியே பின்னோக்கி போகிற மாதிரி போவாங்க. அப் செகண்ட் ஹாஃப்ல பார்த்தா அவங்க தான் டாப்ல நிற்பாங்க, அவங்க தான் முன்னுக்கு போவாங்க. அந்த மாதிரி பின்னால் வந்து ஓடுற தன்மை இவங்களுக்கு உண்டு. எப்படி ஒரு ஏவுகணையிலேருந்து ஒரு வில்லுல இருந்து எல்லாமே அப்படின்னு பின்னோக்கி போய் அப்படி ஸ்பீடாக போகுதுல, அந்த தன்மை அவங்களுக்கு அதிகமாக உண்டு. அதனால் இவங்க வந்து இந்த ஹோமம் அந்த மாதிரி இடத்துல குருக்கள் கிட்ட, தன்னுடைய ஆசிரியர்கள் கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இவங்க வந்து அமைதியாகவும் ஆசீர்வாதமும் வாங்கிக்கிட்டே இருந்தால் இவங்களுடைய இது வந்து அந்த நெருப்புத்தன்மையை இது பண்ண முடியும். நெருப்புத்தன்மையை யார் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி ஹோமத்துக்குள்ளே அந்த நெய் வாங்கி கொடுத்தது தான் பண்ணுறாங்களோ அவங்க ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் வராது, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதனால இவங்க வந்து பஞ்சபூதத்தில் நெருப்புத்தன்மையை இறுக்கமாக பற்றி கொள்ளணும் அப்படிங்கிறத அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட கோயில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் உள்ள மயூரநாத சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த கோயிலுடைய இது வந்து என்னன்னா, பார்வதி தேவி வந்து சிவனை அடைவதற்காக மயிலாக மாறி அங்க வந்து தவம் இருந்தாள் அப்படிங்கிறது இருக்கும். மயில்ங்கிறது என்னன்னா தீய சக்திகளை ஆஹ் தீயதுகளெல்லாம் அழித்து கெட்டதை ஃபுல்லா அழித்துட்டு காத்துக்கிட்டு காத்து காத்து இருப்பது போல் இருப்பாங்க. எப்படி காத்து இருப்பாங்கன்னா வானத்தை நோக்கி ஆஹ் காத்து இருக்கிற தன்மை, பிரபஞ்ச சக்தி தன்னுள் அடக்குவதற்காக காத்திருப்பது போல இருக்கும் அந்த தன்மை. அதாவது மயில் வந்து பொதுவா கீழ் நோக்கி அங்குள்ள விஷத்துடைய தன்மையெல்லாம் எடுத்துக்கொள்ளும். எடுத்துட்டு அது வந்து தன் ரெக்கையில் வந்து ப்ளூ துத்தநாக கலரை வந்து பரப்பிக்கும் அந்த தன்மையை. அதே மாதிரி பூமியில் வந்து அழிவுகள் நல்ல விஷ மனிதர்கள் அதிகமாக உருவாகும் போது இவங்க வந்து இப்போ மயிலாக பிறந்து பிறந்து அதை ஃபுல்லாக அழிச்சிட்டு மயில் ரூபத்தில் தவம் இருந்து நம்மளுடைய சிவனை வந்து அடைஞ்சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால மயிலா மயிலாடுதுறைக்கு போயிட்டு அந்த தெய்வ வழிபாடுகளை பண்ணும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வரும்போது இந்த மயில் இறகுகள் அந்த மாதிரி அந்த வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு, தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு இதாக இருக்கும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவை ஃபுல்லாக கலந்து கலைஞ்சிட்டு நல்லதை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குற தன்மை தான் தனுசு ராசிக்காரர்கள். அதை தான் இந்த கோயிலும் பண்ணுது, மயிலாடுதுறை உள்ள கோயிலும் பண்ணுது. அதனால அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறந்த மாற்றங்கள், வெற்றிகள் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ஓகே. ஸோ தனுசு ராசிக்காரர்கள் வந்து மயூரநாத சுவாமிகளை வந்து வழிபடும் போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஸோ இவங்க வீட்ல இருந்தபடியே வழிபடணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வழிபடலாமா?
வீட்டில இருந்தே இவங்க வழிபாடுன்னா தட்சணாமூர்த்தி வழிபாடு. தட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிற மட்டும் இல்லாமல் இவங்க வந்து வீட்டில் வந்து தன்னுடைய தனக்கு ஒரு லெசன் நடத்தியிருப்பாங்க. அந்த லெசன் நடத்துகிறவங்கள வந்து இப்போ ஒருத்தரால் என் வாழ்க்கையில் திருப்புமுனை அப்படின்னா அவங்க ஃபோட்டோ கண்டிப்பாக வச்சுக்கணும். நான் வந்து ஜீவசமாதி ஆனவங்க அப்படிலாம் நான் எடுக்க மாட்டேன். இப்போ வந்து உயிரோடையே இருப்பாங்க சில ஒரு சில பேரை குரு மாதிரி அவங்க வந்து இவங்க வந்தப்பறம் என் லைஃப்ல ஒரு சேஞ்சஸ்னா அவங்கள வந்து அவங்க ரொம்ப எடுத்துக்கணும்.
குரு மாதிரி. ஆ.
அவங்கள எடுத்துட்டு அவங்க ஃபோட்டோவை முன்னால் வச்சுட்டு இது வந்து நெருப்பு ராசிக்குள்ள தன்மை உடையதுனால நடுவில் ஒரு கேண்டில் வச்சு கேண்டில் வழியாக அந்த அந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அது வந்து மாற்றங்கள் கொடுக்கும். இது வீட்டில் வைத்து நீங்கள் பண்ண வேண்டியது. தட்சிணாமூர்த்தியை வீட்டில் வச்சு நம்ம ஃபோட்டோ வச்சு கும்பிட்டது கிடையாது. ஆனால் நம்ம வீட்டில் உள்ள உங்களுக்கு பிடித்த குருவை வந்து அப்படி பண்ணலாம்.
மேம், இப்போ இப்போ உயிரோடு இருக்கிறவங்களுக்கு கேண்டில் வச்சு நம்ம பண்ணலாமா மேம்?
கே கேண்டில் வந்து உருகும். அது வந்து நம்ம விளக்கேத்த சொல்லலை.
ம்.
இது வந்து உயிரோட இருக்கிறவங்கள நம்ம ஒளியின் தன்மை. கேண்டில் வந்து விளக்கு வந்து அப்படி கிடையாது. விளக்கு வந்து நம்ம நினைச்சால் அணைக்கலாம். ஆனா கேண்டில் வந்து அதுவா உருகி அதுவே அணையக்கூடிய தன்மை உடையது. அது விளக்குக்கும் கேண்டிலுக்கும் நிறைய வித்தியாசம். அது வந்து தன்னை இழந்து கொண்டே போகும் எப்பவுமே. ஆனால் விளக்குல வந்து நம்ம எண்ணெய் ஊற்றுனா அந்த தீபத்தை இன்னும் வளர விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனா கேண்டிலில் அப்படியே வளர விடுற தன்மை கிடையாது. அதனால் நம்ம வந்து அந்த சமயத்தில் அந்த உங்களுடைய குருவை வைக்கும்போது அது வந்து ஒரு மெடிடேட் பவர். அது அந்த ஒளியினுடைய த உங்களுடைய நெற்றி ஒளி, அந்த அந்த கேண்டில் உள்ள ஒளி, அப்புறம் உங்க குருவுடைய நெற்றி ஒளி, இதை மூணும் ஒரே நேர்கோட்டுக்குள் நிற்பது போல் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அது ரொம்ப அப்சர்வேஷன். உங்களுடைய நெகட்டிவ் ஃபுல்லாக அவ்வளோ அழகாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த குருவுடைய இதை வைத்து அந்த உருவத்தை வைத்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த விளக்கில் இடையில வந்து ஒரு தடை, அந்த மேலே உள்ள இது வந்து தடையா இருக்கும். இல்லாட்டா காமாட்சி விளக்குன்னா அந்த பின்னால் அந்த காமாட்சி அந்த இது வட்டமா இருக்கிற மாதிரி ஒரு தடையா இருக்கும். கேண்டில்ல எந்த தடையும் இருக்கும், வெறும் ஒளி மட்டும் நிற்கும். இல்லாட்டா ஆத்ம விளக்குன்னு வைப்பாங்க, அந்த விளக்கு வச்சு பார்க்கலாம். இது ஆத்ம விளக்கை விட எனக்கு இந்த கேண்டில் வச்சு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் நம்ம வந்து அந்த ஒளி வந்து நம்ம ரொம்ப ஓவரா ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுடைய இதை குறைக்கும். அதனால ஒரு அரை மணி நேரம் ஒரு ஒரு மணி நேரம்ங்கிறது ஓகேங்களா, இல்லாட்டா ஒரு பத்து நிமிஷம் ஓகேங்களா. ஆனால் அதிகமாக நம்ம வந்து அந்த ஒளியின் தன்மையை இங்கே இது எடுக்கும்போது உங்களுக்கு இந்த வாழ்க்கைய விட்டு வேற வாழ்க்கைக்குள்ள நீங்க ந நகன்றுவீங்க. அந்த வாழ்க்கைக்குள்ள நீங்க நகரக்கூடாது. அதனால நம்ம வந்து நம்மளுக்கு என்ன தேவை, அந்த குரு வழியாக நம்ம எடுக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புத சக்திய குடுக்கும். அதனால அந்த குருவை வந்து இப்படி ஆக்டிவேட் பண்ணலாம். அந்த மாரி பண்ணலாம்.
டெய்லி ஒரு டென் மினிட்ஸ் பண்ணா போதும்.
அது பண்ணலாம் போலாம்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில தனுசு ராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு போய் வழிபடும் போது அவங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றிம்மா.